சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு தீட்சை கொடுப்பவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். தீட்சை கொடுப்பவர்கள் முதலில் எதை செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். தீட்சை கொடுப்பவர்கள் நல்ல மனம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். நல்ல சிந்தனை உள்ள நபர்களாக இருக்க வேண்டும். இதையும் தவிர்த்து நல்ல பயிற்சி செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்க வேண்டும். தீட்சை கொடுப்பவர்கள் ஜீவகாந்த பெருக்க பயிற்சியை அடிக்கடி செய்து தன்னுடைய ஜீவகாந்த பெருக்கத்தை பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இது எப்படி விளக்கி சொல்லலாம் என்றால், நாம் சிறு வயதிலே இருக்கும் பொழுது ஒரு காந்த துண்டை மணலில் போட்டு பிரட்டி எடுப்போம். நம் கண்ணுக்கு வெறும் மணல் மட்டுமே தெரிந்தாலும் கூட காந்த துண்டை மணலில் போட்டு பிரட்டி எடுக்கும் பொழுது மணலில் இருக்கின்ற இரும்பு துகள்கள் காந்த காந்தத்தோடு ஒட்டி வரும். பின்பு நாம் அந்த காந்தத்தையும் காந்தத்தோடு ஒட்டி வந்த இரும்பு துகளையும் இரும்பு துகளை தனியாக பிரித்து ஒரு பேப்பரின் மீது போட்டு பேப்பருக்கு கீழ்ப்பக்கத்தில் காந்தத்தை வைத்து நாம் அந்த காந்தத்தை எந்த பக்கம் இழுக்கின்றோமோ அந்த பக்கம் அந்த இரும்பு துகளும் சேர்ந்தே நகர்ந்து வரும். மேல் பக்கம் இழுத்தால் மேல் பக்கம் நகர்ந்து வரும், கீழ்ப்பக்கம் இழுத்தால் கீழ்ப்பக்கம் நகர்ந்து வரும். பக்கவாட்டில் இழுத்தோம் என்றால் பக்கவாட்டில் அந்த காந்த அந்த இரும்பு துகள் நகர்ந்து வரும். இடையில் ஒரு பேப்பர் மட்டுமே இருக்கும். நாம் சிறு வயதாக இருக்கும்போது இது போன்ற விளையாட்டும் விளையாடி இருப்போம். இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த விளையாட்டு மறந்தே போயிருப்பார்கள். அப்படி ஒன்று ஒரு இது விளையாட்டு இருக்கு என்று கூட இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அது அந்த வகையிலே தீட்சை கொடுக்கக்கூடிய நபர் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி துணிவாக செய்து தன் உடம்பில் அந்த காந்த பெருக்கத்தை வைத்துக் கொண்டிருந்தால் மட்டுமே தீட்சை கொடுக்கும் பொழுது சரியான முறையில் அந்த தீட்சை முறை நடக்கும். இல்லையென்றால் தீட்சை முறை சரியான முறையில் நடக்காது. இது ஒரு புறம் இருக்க, தீட்சை கொடுப்பவர் செய்யக்கூடாதது என்னவென்று நாம் சற்று சிந்திக்கலாம். தீட்சை கொடுப்பவர் மது அருந்தக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, மாமிச உணவு, புலால் உணவு உண்ணவே உண்ணக்கூடாது. இதில் மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட புலால் உணவை மறுத்தவரா என்று நாம் பார்த்தோமேயானால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. புலால் உணவு உண்ணு உண்பவரா உண்பவராக இருந்து தீட்சை கொடுப்பாரேயானால் அந்த தீட்சை சரியாக அமையாது. இது எப்படி இன்னும் விளக்கி சொல்லலாம் என்றால், புலால் உணவு உண்பவர் தீட்சை கொடுக்கும் பொழுது குண்டலினி சக்தி குவிந்து எழுக, தெய்வீக சக்தி திரண்டு எழுக, உயிர் சக்தி ஓங்கி எழுக என்று கருமையத்தில் கை வைப்பாரேயானால் அங்கே குண்டலினி சக்தி குவிந்து எழவே எழாது. மாறாக வினைப்பதிவு மட்டுமே குவிந்து எழும். குவிந்து எழுந்து வினைப்பதிவு டிரான்சாக்சன் மட்டுமே நடக்கும். வினைப்பதிவு பரிமாற்றம் மட்டுமே நடக்கும். அங்கே இருக்கின்ற வினைப்பதிவு இவருக்கும், இவரிடத்தில் இருக்கின்ற வினைப்பதிவு அவருக்கும், இந்த வினைப்பதிவு பரிமாற்றம் மட்டுமே நடக்குமே தவிர குண்டலினி சக்தி குவிந்து எழ வாய்ப்பே இருக்காது. வினைப்பதிவு தான் குவிந்து எழும். அந்த வகையிலே தீட்சை கொடுப்பவர் எக்காரணத்துக் கொண்டும் புலால் உணவை உண்பவராக இருக்கக்கூடாது. புலால் உணவை மறுத்தவராகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்து சத்சங்கத்திலே சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி பயிற்சி முறையிலையும் தவ முறையிலும் சரியான முறையில் செய்பவர் மட்டுமே தீட்சை கொடுக்க வேண்டும். மாறாக புலால் உணவு உண்ணுக்கொண்டு தீட்சை கொடுப்பாரேயானால் வினைப்பதிவு பரிமாற்றம் மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் பல மாற்றங்களும் சேர்ந்தே நடக்கும். எதனால் நடந்தது என்று இவருக்கும் தெரியாது, எதனால் நடந்தது என்று தீட்சை வாங்குபவருக்கும் தெரியாது. அந்த வகையிலே சத்சங்கத்தில் என்ன வழிமுறைகளை தீட்சை கொடுப்பவர் பின்பற்ற வேண்டும் என்று சட்டத்திட்டங்களை வகுத்துள்ளார்களோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி தீட்சை கொடுத்து நாமும் உயர்ந்து மற்றவர்களை மற்றவர்களையும் உயர்த்துவோம் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.